காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் கர்ம வியாதியும் காயத்ரி மந்திரமும் அப்படிங்கிற தலைப்பை ஒட்டி பெரியவர் சொன்ன கருத்துக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில கேரள ராஜா, அவனுக்கு ரோகம். அந்த ரோகத்தை அவன் ஒரு எள் வடிவ பிரதமையில ஆவாகனம் செய்கிறான். அதை ஒரு கன்னட பிராமண இளைஞன் பெற்றுக்கொண்டு ராஜா விடுதலை அடைகிறான். கன்னட பிராமண இளைஞன் தன்னுடைய காயத்ரி மந்திர சக்தியை தாரை வார்த்து அந்த ரோகத்தை அந்த பிரதிமை பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறான். பதிலுக்கு அவனுக்கு ராஜாவினுடைய எடைக்கு எடையான தங்கம் கிடைக்கிறது. இப்போ அந்த இளைஞன் கிட்ட தங்கம் இருக்கு. இந்த தங்கம் அவனுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, மந்திர பயனை அவன் அடகு வைக்க போக அவனுக்கு கிடைத்தது. இதை பார்த்த இன்னொரு பிராமணர் அவனை பார்த்து சொல்றார், ரொம்ப கஷ்டப்பட்டு 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணி உன்னுடைய கடமையை செய்தாய், தங்கத்திற்கு ஆசைப்பட்டு அதுல ஒருவேளை பயனை கொடுத்து விட்டாயே, மந்திரத்தை விற்கலாமா? மந்திரத்தை இப்படி பொருளாக ஆக்கலாமா? மந்திரம் அப்படிங்கிறது விற்பனைக்குரியதா? அது எத்தனை பெரியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை அவர் அவனிடம் கேட்கிறார். அந்த இளைஞனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போறது. அப்பதான் அவன் யோசிக்கிறான், ஆமா இல்ல, காலகாலமாக பூனல் போட்ட காலத்திலே இருந்து, உபநயனம் செய்விக்கப்பட்ட காலத்திலே இருந்து தவறாமல் 3 வேளை செய்ததுல ஒரு வேளை பயனை அப்படியே முழுசா இழந்துட்டேனே, இப்ப 2 வேளை பயன்தானே இருக்கு, இனி நான் செய்வதிலும் அந்த ஒரு வேளை பயன் அதுக்கு போயிடுமே. அடடா, நம்ம ஒரு ராஜாவை குணப்படுத்த போறோம், தங்கம் கிடைக்க போகிறது அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இந்த விஷயத்தை சிந்திக்க தவறிவிட்டோமே. இவர் சொன்னது போல நான் கிட்டத்தட்ட தங்கத்திற்கு ஆசைப்பட்டு காயத்ரி மந்திரத்தை விற்றுவிட்டதாக அல்லவா ஆகிறது. அப்படித்தானே நாளைக்கு இந்த உலகம் சொல்லும். என்ன பார்த்துட்டு எல்லாருமே இப்படி மந்திரத்தை விற்க ஆரம்பிச்சா அப்புறம் அந்த மந்திரத்திற்கு என்ன பயன்? மந்திரம் என்பது மனத்தின் திறம். மனத்திற்கு திறம் உண்டாவதற்காக சொல்லப்படுகிற சப்தம், அபூர்வமான சப்தம். அந்த சப்த ஒலிகளாலே மனத்திற்கு திறம் உண்டாகி அந்த திறம்தான் செயலாக மாறுகிறது. ஆக அப்படிப்பட்ட விஷயத்தை ஒரு இந்த உலகத்திலிருந்து எடுத்து செல்லப்பட முடியாதது. இறப்பின் போது நாம் எதையுமே எடுத்துட்டு போறதில்லை, கொண்டு செல்ல முடியாது. இந்த மண்ணிலேயே தான் அது கிடக்க போகிறது. ஆக ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு நான் மதிமயங்கி இப்படி செய்து விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னட இளைஞன் பிராமணன் மிக வருத்தப்படுகிறான். தான் ஒரு மோசமான முன்னுதாரணமாக ஆகிவிடக் கூடாது அப்படின்னும் அவன் நினைக்கிறான். இப்படி சொல்லும் பொழுது இன்றைக்கு மந்திரம் கற்ற பல விற்பன்னர்கள் வந்த அந்த மந்திரத்தை எப்படி காசாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். வாழ்க்கை இன்றைக்கு எல்லாரையும் அப்படி மாத்திடுச்சு. அதாவது இன்னைக்கு பிழைச்சாகணும், வேற வேலை கிடையாது, வயிறுன்னு ஒன்று இருக்கு. அப்போ மந்திரம் சொல்லி நாம் சில காரியங்கள் செய்யும் பொழுது கூலி அப்படிங்கிற பேர்ல இல்லாம தட்சணை அப்படிங்கிற பேர்ல அதற்கு உண்டான மரியாதையாக அது தரப்படுகிறது. தட்சணையாக தரப்படும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இன்றைக்கு தட்சணை எவ்வளவு தருவார்களோ மாட்டார்களோ, நாமளே அதுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சிலர் நடந்து கொள்ளும் பொழுது அது பிழையாக ஆகிவிடுகிறது. அதையெல்லாம் இப்ப சிந்திக்கத்தான் வேண்டி இருக்கிறது. இந்த கதை மந்திரம் விஷயத்தில் ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் பாடம். அதனாலதான் பெரியவர் இதை சொல்றார். சரி, இப்ப இவன் இப்படி பண்ணிட்டான், இப்ப இதுல இருந்து அவன் எப்படி விடுபட போகிறான்? இப்ப அவன் அந்த ரோகம் ஒன்றும் பண்ணல, ஆனாலும் மந்திரத்தை அவன் அடகு வைத்து தங்கத்தை பெற்று விட்டான். இப்ப அந்த தங்கத்தை திருப்பி கொடுத்துடலாமா அப்படின்னா அதற்கும் வழி இல்லை. என்ன செய்யறது? ஒரு குழப்பம் இந்த இடத்துல. பொதுவாக இந்த மாதிரி ஒரு குழப்பம் வரும்பொழுது இதை யாரால தீர்த்து வைக்க முடியும்னா பெரிய மகா முனிகளால மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும். இப்படிதான் சோழராஜாவுக்கு குழப்பம் வந்தது. விளக்கெண்ணெய் சாமியார்கிட்ட போனா அவர் அகஸ்தியர்கிட்ட போய் அகஸ்தியரும் அதற்கு ஒரு வழியை காட்டினார். இப்பவும் இந்த இளைஞனுக்கு ஒரு பிராமணர் என்ன சொல்லுகிறார், இந்த சிக்கலிலே இருந்து விடுபடுவதற்கு உனக்கு அகத்தியரால் மட்டும்தான் வழிகாட்ட முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் அகஸ்தியரை எல்லாம் நீ அவ்வளவு சுலபத்துல சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்றார். அகஸ்தியர் பொதிகை மலையில தவம் செய்கிறார். அவரை பார்க்க போகின்ற வழியில ஏராளமான விலங்குகள், மதம் பிடித்த யானைகள், பசி எடுத்த புலிகள், கரடிகள், விஷம் நிறைந்த பாம்புகள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பலியாயிடுவ. அகஸ்தியரை சந்திப்பதற்கு அகஸ்தியருடைய அருள் நமக்கு வேணும். அவரை சந்திக்கிறது ஒன்றும் சாதாரணம் இல்லை. அவரை சந்திப்பது என்பது அந்த பெருமாளையும் அந்த ஈஸ்வரனையும் சந்திப்பதற்கு சமம். அது அவ்வளவு சுலபத்துல சித்திக்குமா அப்படின்னு பயமுறுத்துறார். ஆனால் இதை கேட்டு அந்த பிராமண இளைஞன், கன்னட பிராமண இளைஞன் முதல்ல கொஞ்சம் சோர்ந்து போனாலும் அதற்கு பிறகு அவன் என்ன பண்றான், உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், இந்த தவறிலே இருந்து நான் விடுபடணும், இதுக்கு நான் பரிகாரம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவரை சந்திப்பதற்காக பொதிகை மலை நோக்கி செல்லுகிறான். அப்படி அவன் செல்லும் பொழுது இந்த இன்னொரு பிராமணர் சொன்னது போல அவனுக்கு நிறைய சோதனைகள் காட்டாறு குறுக்கிடுகிறது, யானை துரத்துகிறது, புலியினுடைய உருமல் சப்தம் பயமுறுத்துகிறது, திரும்பி போயிடலாமா திரும்பி போயிடலாமா அப்படின்லாம் அவனுக்கு தோன்றுகிறது.
அகஸ்தியரே என்ன பண்றாருன்னா, அவனுக்கு நிறைய சோதனைகளை வைக்கிறார். அவனுக்கு மன உறுதி இருக்கா? அவன் நிஜமாலுமே பிராயச்சித்தம் செய்ய வரானா? அந்த தங்கத்தை இழக்கிறதுக்கு அவன் தயாரா இருக்கானா? அவன் நிஜமாலுமே வருத்தப்படுறானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சோதனை செய்கிறார். எப்பொழுதுமே சோதனை தான் சாதனையாகிறது. சோதனை நமக்கு வந்தால் சந்தோஷப்படணும். அது ஒரு பரீட்சை. அந்த பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணிட்டா வெற்றி, சோதனையில் தோத்துட்டா தோல்வி. சோதனையை எப்பொழுதுமே நாம் நமக்கான ஒரு வேதனையாக கருதி விடக்கூடாது. சோதனை வந்தாச்சுன்னாலே கடவுள் நம்மளை பார்த்துட்டார் அப்படின்னு அர்த்தம். இங்கே அவனும் அப்படித்தான் நினைக்கிறான். சோதனையை அவன் வெற்றி கொள்ளுகிறான். இறுதியாக அகஸ்தியரை ஒரு மாதிரி சந்திச்சுடுறான். சந்திச்சு காலடியில் விழுந்து, இந்த மாதிரி ராஜாவை காப்பாத்திட்டேன், இந்த உலகத்திற்கும் ஒரு நல்ல முன்னுதாரணத்தை கொடுத்து விட்டேன், காயத்ரியினுடைய சக்தியினுடைய மகத்துவத்தையும் இன்றைக்கு இந்த உலகம் தெரிந்து கொண்டு விட்டது. ஆனாலும் எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, நான் மிக கஷ்டப்பட்டு 3 வேளை சந்தியாவந்தனம் செய்து சேமித்த ஒன்றை தங்கத்துக்காக விற்றுட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு இருக்கு. அது நீங்க வேண்டும். இது ஒரு விதமான பாவம், எனக்கு அதுக்கு என்ன பரிகாரம் செய்யறதுன்னு தெரியல, நீங்க தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், சந்தியாவந்தனம் என்பது நீ காலத்திற்கும் செய்ய வேண்டிய ஒன்று, உன் உயிர் பிரியும் வரையில் செய்ய வேண்டிய ஒரு பிராமணனுக்கு விதிக்கப்பட்ட கடமை. எப்படி ஒருவன் சாகும் வரை மூச்சு விட்டாக வேண்டுமோ, சாகும் வரை தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்க வேண்டுமோ, சாகும் வரை பசித்தால் உணவு உண்ண வேண்டுமோ, அதுபோல சில விஷயங்கள் கடமைகளாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. ஆக அதில் ஒரு கடமைதான் சந்தியாவந்தனம். ஆக சாகும் வரை செய்ய வேண்டிய ஒரு நித்திய கடமையைத்தான் நீ அடகு வைத்திருக்கிறாய். ஆக நீ சாகும் வரை ஒரு பரிகாரம் செய்தால் மட்டும்தான் அதிலிருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது விஷயத்தை சொல்லுகிறார். நான் உயிர் வாழுகின்ற வரை ஒரு பரிகாரத்தை செய்யணுமா, கால காலத்திற்குமா அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, உன் காலத்திற்கு மட்டுமல்ல, உன் காலத்திற்கு பிறகும் நீ செய்த அந்த பரிகாரம் பயன்பட வேண்டும். அப்படி ஒரு பரிகாரத்தை நீ செய்தால் மட்டும்தான் இதிலிருந்து நீ விடுபட முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான். ஒரே ஒரு பரிகாரம் தான். இந்த உலகத்துல ஒரு மனிதன் நித்திய பரிகாரம் அப்படின்னு அதுக்கு பேர். இந்த நித்திய பரிகாரம் எது தெரியுமா? இந்த உலகத்துல ஒருவன் கொஞ்சம் அன்னம் இல்லாமல் கூட ஒரு 4 நாளை கடத்திடலாம். ஆனால் தண்ணீர் குடிக்காமல் ஒருத்த நாள் இருக்க முடியாது. நீரால் ஆனது உலகு, எல்லா உயிருக்கும் நீர் தேவை. ஆகையினால தண்ணீர் தானம் இருக்கு இல்லையா, அதுதான் மிகச்சிறந்த ஒன்று. உயிர் தவிப்புக்கு பெரும் மருந்து நீரை தருவது. இந்த உலகத்தில் ஒருவர் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுல தண்ணீர் ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்கும் பொழுது இருந்து நம்ம கிட்ட இல்லைனாலும் வாங்கி கொண்டு வந்தாவது தரணுமே தவிர என்கிட்ட தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வானம் தருகின்ற கொடை எல்லோருக்கும் பொதுவானது.
அதனால அந்த தானத்தை நீ செய்யணும். அப்படி செய்தால் அந்த தானத்தை ஒரு நாள் இல்லை, உன் காலத்திற்கு பிறகும் அது தொடரணும் அப்படின்னா அப்பதான் அவர் சொல்றார், அதனால்தான் முன்னோர்கள் குளம் வெட்டினார்கள், ஏரிகளை அமைத்தார்கள். அதுல எப்பவும் தண்ணி இருக்கும், அது பல உயிர்களுடைய தாகத்தை தீர்க்கும், தீர்த்து கொண்டே இருக்கும், அவர்கள் காலத்திற்கு பிறகும் தீர்க்கும். அதனாலதான் நம்ம மண்ணுல எல்லா ஊர்லேயும் குளம், ராஜாக்கள் பேரால. வீட்டு வாசல்ல பானையில தண்ணி வச்சிருப்பாங்க, போற வரவங்க தண்ணி குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு நித்திய பரிகாரம். ஆக பரிகாரங்களில் பாவத்தை போக்குகிற மிகப்பெரிய பரிகாரம் தண்ணீர் தானம். தண்ணீரை கொடுக்கிற அந்த ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, அப்படிப்பட்ட ஒரு தானத்தை நீ செய்வதற்கு ஒரு வழி இருக்கிறது அப்படிங்கிறார். அது என்ன வழி அப்படின்னு அவன் கேட்கும் பொழுது அவர் சொல்றார், தாமிரபரணி வாய்க்கால், தாமிரபரணி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது சேரன்மாதேவிக்கு பக்கத்துல. அங்கிருந்து ஒரு கிளை வாய்க்காலை வெட்டி எவ்வளவு தூரத்திற்கு தண்ணீர் பாய செய்ய முடியுமோ செய். அந்த வாய்க்கால் அதில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிற வரை பயிர்கள் வளரும், ஆடு மாடுகள் தண்ணீர் குடித்து பசி தீரும். அந்த இடம் உனக்கு தேவையில்லையா, வாய்க்கால் பாயறதுக்கு இடம் வேணும் இல்லையா, அந்த இடத்தையெல்லாம் இந்த தங்கத்தை கொண்டு வாங்கு. தங்கத்தை கொண்டு வாங்கி அந்த இடத்தை வாங்கி கால்வாயை உருவாக்கு. அந்த கால்வாயை உனக்கு வழிகாட்டும் நான் ஒரு பசுவை அனுப்பி தருகிறேன், அதன் வாலை பிடித்துக்கொள், அது போகின்ற வழியிலெல்லாம் அதை செய். அந்த கால்வாய் கன்னடியன் கால்வாய் என்கின்ற உன்னுடைய பெயரிலேயே காலத்திற்கும் விளங்கட்டும் அப்படின்னு அவர் சொல்ல, அந்த இளைஞனும் அந்த தங்கத்தை கொண்டு அதே போல நிலத்தை வாங்கி தாமிரபரணி நதியினுடைய ஒரு கிளைய நதியாக அதை பாயச் செய்து இன்றைக்கும் அந்த கன்னடியன் கால்வாய் அப்படிங்கிறது சேரன்மாதேவிக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் அதுக்குள்ள உள்ள பூந்து நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஏராளமான சங்கதிகள் இருக்கின்றது. அந்த கால்வாய் தண்ணீர் என்பது எத்தனை பிரமாதமான விஷயம், காயத்ரி மந்திரம் எவ்வளவு சக்தி படைத்தது, அது எப்பேற்பட்ட ஒரு பெரிய பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாமும் சொல்லக்கூடிய ஒன்றாக அந்த கால்வாய் இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறது. பெரியவர் அவர்கள் கங்கை காவிரியை தொட்டு தாமிரபரணியை தொட்டு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கதை சம்பவம். இந்த சம்பவத்தை தொட்டு காயத்ரி மந்திரத்தினுடைய சக்தி, அதே போல கர்மாவஸ்தை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது எல்லாமும் நமக்கு இதன் மூலம் தெரிவித்து விட்டார் அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.